ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா.
மேம், நீங்க தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள் மக்களுக்காக கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில மேம் இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இறைவனுக்கு ஆகாத மூன்று தீட்டுகள் என்னன்னு சொல்லுங்களேன் மக்களுக்காக.
அதாவது இறைவனுக்கு நிறைய தீட்டு வந்து ஆகாது. அதில் முக்கியமான சிலதெல்லாம் நான் சொல்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். ஒரு சாரீ லிங்க் வந்து ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க யூடியூப்பில். நான் வந்து அதில் ரெண்டு சாரியில் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஒன்று வந்து ப்ளூ கலர் சாரீ நான் கட்டியிருந்து ஒரு பார்டர் வச்சது, அது வந்து ஹயக்ரீவாஸில் வாங்கினேன். அவங்க ஆக்சுவலாக ஒரு பெரிய பார்டர் போட்ட சாரீ நான் ஒரு ராமர் பச்சையில் வைலட் பார்டர் போட்டு கட்டியிருந்தேன். அது வந்து எனக்கு தறியிலேருந்து வந்தது, மங்களகிரியிலேருந்து அந்த ஊர்லேருந்து எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க என் ஃபோட்டோவை வந்து தறிக்காரர்கிட்ட காமிச்சு இவங்களுக்கு சாரி. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஏழு எட்டு சாரி தறியில் போட்டு கிஃப்டாக அனுப்பிச்சாங்க. அதனால் அந்த சாரி வந்து நான் வாங்கலை, எனக்கு கிஃப்டாக வந்த சாரி. அதுவும் தறிக்காரர் என் ஃபோட்டோவை பார்த்துட்டு அது போட்டு கொடுத்தாங்களாம். கன்ஃபியூஸ் ஆகி நான் போன தடவை அது ஹயக்ரீவாசன் சொல்லிட்டேன் நான். So I thought I should correct that அப்படின்ட்டுனேன். So இந்த தீட்டு சம்மந்தப்பட்டது நம்ம பேசணும் இல்லையா? ஜென்ரலாக வந்து இறைவனுக்கு உண்டான தீட்டு வந்து இறப்பு. ஒருத்தங்க வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு நாள் அந்த தீட்டு, இறப்பு தீட்டு. அப்புறம் விருத்தி தீட்டு, நம்ம வந்து குழந்தை பிறந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பதினஞ்சு நாள் அந்த விருத்தி தீட்டு நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறது. அடுத்தது வந்து சுவாமிக்கு வந்து தீட்டு அப்படிங்கும்போது நம்ம ஜென்ரலி காலையில் குளிக்காமையோ நம்ம வீட்டிலேருந்து காலையில் எழுந்திரிச்சோ இந்த விஷயங்கள்லாம் செய்யாமல் நம்ம கோயிலுக்கு போகிறது கிடையாது. ஒரு கொடிமரம் வந்து தாண்டுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த தீட்டுகள் எல்லாம் ஆகாது. ஏன்னா கொடிமரம்ங்கிறது கோவிலில் சுவாமியினுடைய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய உயிர் வந்து இந்த கொடிமரத்தில் இருக்கும். ஸோ கோயிலுள்ள போகும்போதே கொடிமரத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு தான் போகிறோம். ஒரு கர்ப்பிணி பெண் அவளுக்கு ஐந்து மாத காலம், ஐந்து ஏழு இந்த காலத்துக்கு அப்புறம் அவள் வந்து அந்த கொடிமரத்தை தாண்டக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. ஏன்னா கர்ப்பத்தில் நம்மளுடைய அது தீட்டு. அந்த அந்த பெண் வந்து குழந்தை பிறந்து முப்பது நாள் கழிச்சு தான் அந்த கொடிமரத்தை வந்து தாண்டணும். அதே மாதிரி ஒரு பெண்ணினுடைய கணவர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு வருட காலத்திற்கு அந்த கொடிமரம் வந்து தாண்டக்கூடாது, அது தீட்டு.
மேம், இப்ப இறப்பு தீட்டு அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொன்னீங்க. பொதுவா இந்த இறப்பு வீட்டுகள்ல இருக்கக்கூடிய தீட்டு வந்து கலக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உண்மைதான். இதே பங்காளிகளுக்கு எத்தனை நாள் மேம் தீட்டு இருக்கும்?
ஜென்ரலி யார் அந்த கொல்லி வைக்கிறாங்க இல்லையா, அவங்கள கர்த்தான்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கொல்லி வைக்கிறவங்களுக்கு தான் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வருட தீட்டை அவங்க ரொம்ப ஸ்ரத்தையாக வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும். சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. அந்த பதிமூணு நாள் சுபம் பண்ணிட்டாங்க, வீட்டில் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான தீட்டும் கிடையாது.
இப்ப இந்த ஒரு வருட காலத்திற்கு அவங்க வந்து அர்ச்சனை செய்தல், இல்ல கோவிலுக்கு வந்து நம்ம ஏதாவது வேண்டி இருக்கோம், அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த ஒரு வருடம் கழிச்சுதான் அதை செய்யணுமா?
அதாவது அந்த கொல்லி போட்டாங்க இல்லையா, யார் வீட்டில் இறப்பு நடந்து அந்த பையன் யார் கருத்தா அவங்க கொல்லி போட்டாங்களோ அவங்களுக்கு ஒரு வருட தீட்டு. ஸோ அவங்க வந்து வேண்டுதல்கள் எதுவுமே வந்து செய்யக்கூடாது. பட் மற்றவங்க இப்போ அந்த காலத்தில் ஏன் அப்படி வச்சாங்கன்னா, எல்லாமே கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. ஒரே ஊர்லேயே நம்ம பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கறதுங்கிறது அப்படி ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது, ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் ஒரு இறப்பு வந்துருச்சுன்னா அது எப்படி ஒரு பண்டிகையாக கொண்டாட முடியும்? எல்லாரும் கூட்டமாக தான் கோயிலுக்கு போவாங்க. அப்படியே ஒரு ஒற்றுமை இருந்த காலத்தில் அப்போ அது நடந்தது. பட் லைஃப் ஸ்டைல் இப்போ நிறைய மாறிடுது இல்லையா? அதனால் தீட்டு கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் யார் வீட்டில் இறப்பு நடந்து யார் கர்த்தா யார் அதை பண்ணியிருக்காளோ அவள் ஒரு வருஷ காலம் தீட்டை கடைப்பிடிக்கணும். மற்றவங்க பங்காளிங்க அப்படிங்கும் பொழுது ஒரு சிலருக்கு மூன்று மாதம் ஆறு மாதம் அப்படி கணக்கு இருக்கு.
மேம், இப்ப மாதவிடாய் நேரத்துல ஏற்படக்கூடிய பெண்களுக்கான தீட்டு அப்படின்னு சொல்றோம். இந்த சமயங்கள்ல கூட நம்ம வீட்டுல இருக்கிற பூஜையும் செய்யக்கூடாது, ஆலயத்திற்கும் போகக்கூடாதுன்றது ஆதி காலத்துல இருந்தே பின்பற்றிட்டு வர ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம்,
ஆனா இப்ப இருக்கிற கால சூழல்ல இப்ப நிறைய பேர் வந்து நான் ஆன்மீகம் இருக்கு இல்ல அந்த அதை எதிர்க்கக்கூடிய நபர்களும் சரி, இல்ல ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய நபர்களும் சரி, இப்ப இருக்கிற காலகட்டத்துல என்னால அவ்வளோலாம் பார்க்க முடியல, நாங்கெல்லாம் ஒன்னாதான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொதுவா எப்படி மேம் இருக்கணும்?
எனக்கு தெரிஞ்சு கோயிலுக்கு போகக்கூடாது தான். அந்த நாலு நாட்கள் வந்து சொல்கிறது, ஐந்தாவது நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போகணும். சரி, பெண்களை வந்து தெய்வத்திற்கு ஒப்பாக அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம சாஸ்திரமே அதான் சொல்கிறது. ஸோ இந்த தீட்டு, மாதவிடாய் தீட்டு வந்து ஒதுக்கி வைக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. உன்னுடைய கர்ப்பத்திலிருந்து ஒரு உதிரம் வருது அப்படின்னாலே அது வந்து ஒரு நம்மளை வந்து பெண்களை வந்து தெய்வத்துக்கு சமமாக போற்றக்கூடிய ஒன்று தான். ஆனால் நம்ம நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். அண்ட் ஒரு சில பேருடைய உடம்புலேயே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்காது, ஒரு நெகட்டிவிட்டி நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கோ கோயிலில் இருக்கக்கூடிய சாகித்யம் போயிடும் இல்லையா? அதனால் கோவிலில் இருக்கக்கூடிய கொடிமரத்தை இந்த மாதிரி மாதவிடாய் காலத்தில் நம்ம தாண்டக்கூடாது. அதனால தான் நான் சொன்னேன், கர்ப்பிணி பெண்களே ஐந்தாவது மாதத்துலேருந்து ஏழு மாதம், அஞ்சு மாதத்துக்கு மேலே போகக்கூடாதுன்னு தான் சாஸ்திரம் சொல்கிறது. ஏழு மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக கொடிமரம் இருக்கிற கோவிலை கொடிமரம் தாண்டக்கூடாது.
மேம், நீங்க சொன்ன மாதிரி கர்ப்பிணி பெண்கள் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த தேர்ட்டி டேஸ் வரைக்கும் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி.
ஆமாம்.
பொதுவா இதை விருத்தி தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ ஒரு ஒரு வம்சம் வந்து விருத்தி ஆயிருக்கு, அதனால அது ஒரு வகையான தீட்டு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இது வந்து அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் பொருந்துமா, இல்ல அந்த பெண் வாழக்கூடிய, அதாவது எங்க டெலிவரி ஆகுதோ அந்த குடும்பத்துல உள்ளவங்களும் கோயிலுக்கு போகாம இருக்கணுமா?
இல்லை, ஜென்ரலி ஒரு ஹாஸ்பிட்டல் தீட்டு, ஒரு குழந்தை பிறந்த தீட்டுன்னு பெண்ணோட அம்மாவும் போக மாட்டாங்க, அந்த பொண்ணை சார்ந்தவங்களும் போக மாட்டாங்க. அவங்களுமே பதினோராவது நாள் புண்ணியோஜனம் ஆனதுக்கப்புறம் தான் போவாங்க. பட் வீட்டில் சாமி விளக்கெல்லாம் ஏற்றலாம், வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஏற்றலாம். விருத்தி தீட்டில் பையன் வீட்டில் வந்து ஏற்ற மாட்டாங்க.
இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறது நல்லதுன்னு நம்ம ஆதி காலத்துல இருந்தே பின்பற்றிட்டு வரோம். இதை கடைபிடிக்கலைன்னா என்ன மாதிரி விளைவுகள் மேம் வரும்?
இதெல்லாம் தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்கிறோமே, இதுவும் ஒரு வகையான பிரம்மஹத்தி தோஷம்தான். இப்போ நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது, உங்களுடைய வாரிசுகள் உங்களுடைய வம்சங்கள் வந்து எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்ட்டுன்னு கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு பெரிய வியாதிகள் இல்லைன்னா குழந்தை பிறக்கிற பாதிப்பு இல்லை ஆட்டிசம் சில்ட்ரன் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா இது எல்லாத்தையும் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும்.
நீங்க சொன்னது கரெக்ட் மேம். ஏன்னா ஒதுக்கி வைக்கிறது அப்படின்றது கிடையாது பெண்களுடைய மாதவிடாய் தீட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்ப நிறைய ஆர்குமெண்ட்ஸ் அதுதான் போகுது, எங்களையும் தனிமைப்படுத்துறீங்க, இது வந்து இயற்கை தான், இயற்கையா வரக்கூடிய விஷயத்தை எதுக்கு நீங்க இவ்வளவு பெருசா பண்றீங்க அப்படின்ற மாதிரி நிறைய டாக் போயிட்டு இருக்கு. பட் நீங்க சொன்னது கரெக்ட். ஏன்னா நம்மளோட
இப்போ கோவில்ல எல்லாம் நம்ம வந்து லேடிஸ் வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் வரும், எப்போ வருங்கிறது தெரியாது. இப்போ சம்டைம்ஸ் கோவில் உள்ளே போகிறா, ஒரு கர்ப்பகாலத்தில் இருக்கிறச்சேவே அவளுக்கு பீரியட்ஸ் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா கோவில்கள்லாம் இந்த ஆனி மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஜேஷ்டாபிஷேகம்னு ஒன்று பண்ணுவாங்க. இந்த மாதிரி யாராவது கோவிலில் தீட்டோட வந்துட்டா தெரியாது, ஸோ யார் வரா வரலங்கிறது யாருன்னு தெரியாது. ஸோ சுவாமிக்கு அந்த சாகித்யம் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நமக்கு ஜேஷ்டாபிஷேகம், சுவாமியினுடைய அந்த ஆபரணங்கள் எல்லாமே பாலிஷ் போட்டு கோவிலை ஃபுல்லாக நம்ம கழுவி விட்டு மந்திர ஜபங்கள் எல்லாம் பண்ணி ஹோமங்கள் எல்லாம் பண்ணி சுத்தப்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம நமக்கு யார் உள்ளே இருக்கிறவா கோவிலுக்கு போகிறவாளுக்கு திடீர்னு அவங்களுக்கு பீரியட்ஸ் வர்றது தெரியாது. இது எல்லா கோவில்கள்லையும் நடக்கிறது தான். இப்போ நம்ம தெரியாமல் போகிறாங்க, என்ன சாமி குத்தவன், அது சாமி குத்தம் ஆகவே ஆகாது. பட் கோவில்கள்லையுமே அவங்க வந்து அதை ரெஜுவினேட் பண்ணத்தான் செய்கிறாங்க.
சிறப்பு மேம். இறைவனுக்கு எந்த மாதிரியான தீட்டுகள் ஆகாதுன்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. இப்ப இருக்கிற யங் ஜென்ரேஷனுக்கும் இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேம். நல்ல தகவல் மேம், நன்றி. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.